தரணிதரன், நீங்க ஏற்கனவே குறுக்கிட்டீங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல ஒரு தேர்தல், ஆனால் அது மீண்டும் இந்தியா வர்சஸ் என்டிஏன்னு தான் அங்கேயும் போய் நிற்குது. அதை எப்படி பார்க்குறீங்க? மற்றும் பாஜகவை இந்தியா கூட்டணி தோற்கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு, அதை எப்படி பார்க்கிறது?
முதல்ல நான் ஒரு பேசுனதுக்கு வந்து கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்றேன், சரிங்களா? எனக்கு வந்து ஃபாரின் பாலிசி ஓரளவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா உலகத்துலேயே foreign policy politics number 1 news நான் படித்தேன் பாரிஸில். அதனால் உலகத்தில் இப்போ எல்லா நீங்கள் எடுத்துக்கோங்க, ஃபாரின் பாலிசியை பற்றி எழுதுகிற மேகசின்ஸ் எல்லாமே எடுத்திங்கன்னா கடைசி 10 ஆண்டில் இந்தியாவோட ஃபாரின் பாலிசி ஃபெயிலியர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சமீபத்தில் ஹிந்துவில் கூட சுஹாஷினி ஹைதர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க, இந்தியாவோட biggest failure in foreign policy என்னன்னா எல்லா நெய்பரிங் கண்ட்ரிஸோடையும் நம்ம ஒரு பகையை உருவாக்கிட்டோம்னு. இப்போ பங்களாதேஷுக்கு புது அரசாங்கத்தோட நமக்கு இப்போ நல்ல தொடர்பு கிடையாது. நேபாளத்தோட முன்னாடி இருந்தே பிரச்சனை போயிட்டுருக்கு, ஸ்ரீலங்காவில் பிரச்சனை, பாகிஸ்தானில் எப்பயுமே இருக்கிற பிரச்சனைகள். இப்போ ஆல்ரெடி ஒரு பாகிஸ்தானில் பேச்சுவார்த்தைக்கு ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா எங்கள் பூட்டோ மற்றும் ஷரீஃப் குடும்பம் திருப்பி அரசியலுக்கு வந்திருக்காங்க. அது வந்து நமக்கு ரொம்ப சாதகம். இந்த டைமில் வந்து பேச்சுவார்த்தை தொடங்கலாம், ஆனால் அது தொடங்குறது இல்லை. அது மாதிரி ஒரு வியப்பாக இருக்க விஷயம் என்னென்னா வந்து அங்கே குறைஞ்சி ஜம்மு காஷ்மீரில் பிரச்சனைகள் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சமீபத்தில் ரிட்டையர் ஆன ரா தலைவர் அமர்ஜித் சிங் துலாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, காஷ்மீர் வந்து இப்போ ரொம்ப மிக பதட்டமான சூழ்நிலை இருக்குது, 90களில் எப்படி இருந்ததோ அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அப்துல் ரஷீத் அப்படின்னு சீஃப் PS காஷ்மீருக்கு ரிட்டையர்ட், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து இப்போ 90கள் 30 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அந்த காஷ்மீரை பற்றி எழுதுறவங்க எல்லாருமே வந்து காஷ்மீர் வந்து சூழ்நிலை ரொம்ப மோசமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. உதாரணம் சொல்ல, இந்த மூணாவது தடவை மோடி பதவி ஏற்றார்ல, பதவி ஏற்ற அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே கிட்டத்தட்ட 28 தீவிரவாத தாக்குதல்கள் ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கு. நமக்கும் தெரியும் புல்வாமா என்ன எப்படி நடந்தது, என்ன நடந்தது. அது அங்கே அவங்க ஆளுநர் அப்போ ஜம்மு காஷ்மீர் ஆளுநரே வந்து அது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு வந்து ஓப்பனாக சொன்னார். அப்புறம் அவரை வந்து தேவையில்லாமல் இவங்கெல்லாம் பீனலைஸ் பண்ணாங்க பாஜக அரசாங்கம். ஸோ அதனால வந்து டிமானிட்டேஷன் கொண்டு வந்து என்ன சொன்னாங்க, ஜம்மு காஷ்மீரில் டெரரிசம் குறைக்கிறதுக்கு நாங்கள். அப்ரகேஷன் ஆஃப் ஆர்டிகல் 370 பண்ணதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, தீவிரவாதத்தை குறைக்கிறதுக்கு நாங்கள். ஆனால் குறைஞ்சதா? குறையில, அதிகரிச்சிருக்கு.
இப்ப டூரிசத்தை டெவலப் பண்ணியிருக்கோம், நிறைய பிஸ்னஸ் அங்க எக்ஸ்போஷர் அதிகமாக இருக்கு, ரியல் எஸ்டேட்டோட வேல்யூஸ் முன்னாடியோட இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு அவங்களும் சில தரவுகளை சொல்றாங்களே.
எங்கள் வாயில் சொல்லலாங்க, வாயில் என்ன வேணாலும் சொல்லலாம். எங்கள் ரியல் எஸ்டேட் வேல்யூனால பொதுமக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. பாஜக நண்பர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கலாம். ஏன்னா நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் போய் ரியல் எஸ்டேட் வாங்க போகிறது கிடையாது. இப்போ கேள்வி வந்து என்னன்னா, தீவிரவாதம் அங்கே குறைஞ்சிருக்கா ஜம்மு காஷ்மீரில்? குறையில, அதிகரிச்சிருக்கு.
அவங்க அதை தானே மீன் பண்றாங்க.
இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இங்கே கேளுங்க.
காங்கிரஸ் வந்து மீண்டும் அண்ட்ரஸ்டா மாத்த நினைக்குதுன்னு தானே சொல்றாங்க.
ஃபர்ஸ்ட் அந்த பார்டர் ஏரியாவில் காஷ்மீரில் மட்டும்தான் தீவிரவாதிகள் இருந்தாங்க. கன்வல் சிங்னு சொல்லி அந்த காஷ்மீரோட அரசியலை பற்றி எழுதுகிற ஒரு காலம்னிஸ்ட், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ தீவிரவாதம் வந்து காஷ்மீர்லேருந்து ஜம்முக்கும் பரவிருச்சு அப்படின்னு. நிறையா தாக்குதல் ஜம்முவில் தான் நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பில்கிரிமேஜ் போயிட்டு இருந்தாங்க போன வருஷம், அங்கே பஸ் தாக்குதல் நடந்தது. அந்த மாதிரி விஷயம்லாம் முன்னாடி நடந்தது கிடையாது. இப்போ இதெல்லாம் புல்வாமா மாதிரி விஷயமும் நடக்கல. இப்போ கடைசி 3 மாதத்துலேயே வந்து கிட்டத்தட்ட நம்மள ராணுவ வீரர்கள் 18 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஊர் போன வருஷம் ஒரு கிராமத்துக்கு போயிட்டு 90s நடந்த ஸ்டைலில் ஒவ்வொரு ஹிந்துக்கள் யார் யாருன்னு பார்த்து தீவிரவாதிகள் வந்து அங்கே வெட்டியிருக்காங்க. தீவிரவாதிகள் நான் சொல்கிறது சரிங்களா? அதனால இவங்க சொல்கிற மாதிரி அங்கே சூழ்நிலை சரியாகவே இல்லை. ஆனால் வாயில் என்ன வேணாலும் சொல்லலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து பாஜகவோட ஒரு மாடல் தெரியுது. என்ன மாடல் தெரியுங்களா தெரியுது? இந்தியா ஃபுல்லாக என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது அவங்களுக்கு. அதில் எப்படி தெரியுதுன்னு பார்த்தோம்னா, ஜம்மு காஷ்மீரில் ஓட ஸ்டேட் ரைட்ஸ் எடுத்தாங்க. அப்ரகேஷன் ஆஃப் 370 தப்புன்னு அவங்க காரணம் சொல்லிட்டோம். ஆனால் சரி அதை விட்டுருங்க. ஆனாலும் நீங்கள் எதனால் அதுக்கு ஸ்டேட் ரைட்ஸ் எடுத்தீங்க? பாயிண்ட் 1. ஸ்டேட் ரைட் எடுத்ததுக்கப்புறம் எதனால் தேர்தல் நடத்தலை? இப்பயும் தேர்தல் நடத்தியிருக்க மாட்டாங்க. ஏன் தேர்தல் நடத்துகிறாங்கன்னா, டிசம்பர் 2023 உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, செப்டம்பர் இந்த வருஷத்துக்குள்ளார தேர்தல் உறுதியாக நடத்தி ஆகணும் அப்படின்னு. ஆனால் மாநில ஸ்டேட்ஹுட் கொடுத்து, ஆனால் இவங்க ஸ்டேட்ஹுட் கொடுக்காம வந்து தேர்தல் நடத்துனாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க பண்ண இன்னொரு விஷயம் அதில் இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்க?
சரி, மீண்டும் மாநில அந்தஸ்துன்னு சொல்றது இப்ப சாத்தியப்படுத்த முடியுமா? இதை வந்து ராகுல் சொல்கிறார், தேசிய மாநாட்டு கட்சி அவங்க இதை முக்கியமானது.
கண்டிப்பாங்க அது ஜனநாயக விரோதங்க. ஏன்னா ஒரு மாநிலத்தை வந்து யூனியன் டெரிட்டரி ஆக்குறது வந்து இந்தியா வரலாற்றுலேயே நடந்ததில் நடக்கவும் வாய்ப்பு இல்லை.
வந்து within the period of constitution தான்.
இல்லை இல்லை இல்லை, இந்தியா அது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இங்கே பாருங்க, நம்ம யூனியன் டெரிட்டரிஸை ஸ்டேட் கொடுத்துருக்கோம்.
ஆனா ஆர்டிகல் 335 370 தான்.
அது வைசி வருஷம் வரைக்கும் நடந்ததே இல்லை. நீங்கள் காங்கிரஸ் காலகட்டத்தில் அருணாச்சல் பிரதேஷ்க்கு யூனியன் டெரிட்டரியாக இருந்தது, ஸ்டேட்ஹுட் கொடுத்தோம். மணிப்பூருக்கு ஸ்டேட்ஹுட் கொடுத்தோம், நாகாலாண்டுக்கு ஸ்டேட்ஹுட் கொடுத்தோம், மிசோரமுக்கு ஸ்டேட்ஹுட் கொடுத்தோம், சரிங்களா? கோவா ஒரு யூனியன் டெரிட்டரியாக இருந்தால் அதுக்கு ஸ்டேட்ஹுட் கொடுத்தோம். அது இது. ஆனால் உதாரணம் இருக்கா, ஒரு மாநிலத்தை வந்து இது வரைக்கும் யூனியன் டெரிட்டரி. இது வந்து என்ன தெரியுது, மோடி அவர்களுக்கு மாநில சுயாட்சியில் ஒரு அளவும் விருப்பம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், இந்தியா ஃபுல்லாக அவங்க வச்சிருக்க பிளானே அதான். சரி, இப்போ தேர்தல் நடத்தும்போது ஸ்டேட்ஹுட் கொடுத்து நடத்தலாம், கொடுக்கல. அதுக்கப்புறம் தேர்தல் அறிவிக்கிறாங்களா, அறிவிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்னு கொண்டு வந்து மாநிலத்தில் இருக்க சட்டமன்றத்துக்கு என்னென்ன உரிமைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் குறைச்சி அந்த உரிமை எடுத்து போய் ஆளுநருக்கு கொடுக்குறாங்க. டெல்லியில் என்ன பண்ணாங்க, இதே தான் பண்ணாங்க. டெல்லியில் என்ன பண்ணாங்க, டெல்லியில் வந்து கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றம் போயிட்டு போராடி வந்து மாநிலத்துக்கு உரிமைகளை வாங்கிட்டு வரார், டெல்லிக்கு உரிமைகளை வாங்கிட்டு வரார். உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, மோடி அரசாங்கம் பாராளுமன்றத்தில் சட்டத்தை ஏற்றி அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கெஜ்ரிவால் அரசுக்கு இருக்கிற உரிமைகளை எடுக்கிறாங்க. சரி, அப்புறம் கெஜ்ரிவாலால் டிரான்ஸ்ஃபர் கூட பண்ண முடியாது இப்போ அது அதிகாரிகளை எல்லாமே கவர்னர், அப்புறம் அவரு நாமினேட் பண்ண சீஃப் மினிஸ்டர், அப்புறம் இன்னொருத்தர் கவர்னர் நாமினேட் பண்ணுற ஆள் தான் வந்து முடிவுகள் எடுப்பாங்களாம். அது சீஃப் மினிஸ்டர் இல்லைனாலும் முடிவுகள் எடுத்துக்க முடியுமா? அப்படி இந்த மாதிரி சூழ்நிலைகள் கொண்டு இதில் என்ன தெரியுது, அவங்களுக்கு ஜனநாயகத்தில் விருப்பம் இல்லை, மாநில சுயாட்சியில் விருப்பம் இல்லை.
அப்படி நீங்க சொல்றீங்கல்ல, இது வந்து காஷ்மீரை ஒரு மாடலா பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்களா, அப்படி ஒட்டுமொத்தமா பண்ணிட முடியாது இல்லையா?
பண்ண
அது அது அதீதமான ஒரு பார்வை இல்லையா?
இல்லை இல்லை ஒட்டுமொத்தமாக பண்ண முடியாதுங்க. ஆனால் ஒரு இன்டென்ட் என்ன நோக்கம்னு தெரியுதுல்ல. இப்போ ஆட்சிக்கு வந்து 2014 பண்ணல, 2017 18 அது மாநிலமாக வந்து எடுத்தாங்க. அடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜம்மு காஷ்மீர் இன்னும் வேறு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு மொத்தம் 83 தொகுதிகள் தான் இருக்குது எங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருந்தது. இப்போ வந்து 90 ஆயிருக்கு, ப்ளஸ் 24 20 அது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் இருக்குது.
90.
அங்கே வந்து நம்ம தேர்தல் நடத்த முடியாது, அதனால் வந்து அன்கன்டெஸ்ட்னு அங்கே போட்டுறது சரிங்களா. இப்போ 7 சீட்டை வந்து உயர்த்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்தது? காஷ்மீரில் 46 எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, ஜம்முவில் 37. இவங்க இப்போ தொகுதி சீரமைப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டீலிமிட்டேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 7 சீட்டு உயர்த்தியிருக்காங்க. ஜம்முக்கு 6 சீட்டு அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ? இப்போ ஜம்முவில் வந்து கிட்டத்தட்ட 43, காஷ்மீரில் ஒரே ஒரு சீட் இன்க்ரீஸ் பண்ணி 47. ஸோ 46 47 இருக்குது. ஜம்முவில் 37 43. எதற்காக அப்படின்னு பார்த்தா இஸ்லாமியர்கள் நிறையா இருக்கிறாங்க காஷ்மீரில். அவங்க எப்பயுமே, அதுவும் காஷ்மீரில் பாஜக வீக்காக இருக்குது, எப்பயுமே அங்கே ஒரு சீட் கூட ஜெயிச்சதில்லை. அதனால காஷ்மீரில் வந்து இருக்கிற சீட்டுகளை கம்மி பண்ணிட்டு in proportion to overall seats ஜம்முவில் ரொம்ப அதிகப்படுத்தியிருக்காங்க. இதான் இந்தியாலையும் பண்ண நினைக்கிறாங்க.
இதற்கு முன்பு அவங்க மெஹபூபா முஃப்தி அவங்களோட கட்சியுடைய அவங்க கூட்டணியெல்லாம் வச்சிருந்தாங்கல்ல பாஜக, அந்த தேர்தலில் கூட்டணியோட வெற்றியெல்லாம் பெற்றிருக்காங்கல்ல.
டீலிமிட்டேஷன் வச்சு தென்னிந்தியா ஓட்டு போடுறதுல கூட்டணி வச்சிருக்கிறது அதெல்லாம் வந்து ஒரு ஹோலிஸ்டிக்காக பார்க்கும்போது அது முக்கியம் கிடையாது. முக்கியம் என்ன? இன்டென்ட். இப்போ நீங்கள் வந்து டீலிமிட்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு பேசிஸ் இருக்கணும். டீலிமிட்டேஷனே தப்பு. ஏன்னா எதனால் வந்து டீலிமிட்டேஷன் பாப்புலேஷன் பேஸில் பண்ணுறோம். ஆனால் எதனால் பாப்புலேஷன் இந்தியாவில் கம்மியாக இருக்குன்னா ஒன்றிய அரசு தான் வந்து இந்த 7 ஒரு குழந்தை திட்டம் கொண்டு வந்தாங்க. அதனால அது எந்தெந்த மாநிலம் சிறப்பாக செயல்படுத்தினாங்களோ அந்தந்த மாநிலங்களாம் புறக்கணிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் அதை வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்தது. 76 வந்தது, அப்புறம் திருப்பி 2001 வந்தது. ஸோ அது 26 வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் திருப்பி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பேசிஸில் ஜம்முக்கு வந்து 6 சீட் அதிகமும் காஷ்மீருக்கு வந்து வெறும் ஒரு சீட் மாதிரி அதிகரிச்சிருக்காங்க. இது என்ன நோக்கத்தை கொண்டு வருதுன்னா, நாம் அடுத்தது இந்தியாவிலும் டீலிமிட்டேஷனை கொண்டு வரணும். தென்னிந்தியா மக்கள் நமக்கு ஓட்டு போடுறதில்ல, அங்கே இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்களை குறைக்கணும், நமக்கு போடுற ஹிந்தி பெல்ட் அங்கே வந்து அதிகரிக்கணும், அதை நோக்கி தான் போகிறாங்க. அதை பற்றி நம்ம நிறையா கட்டுரைகளும் வந்திருக்கு, நானும் எழுதியிருக்கேன். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, திருப்பி வந்து எனக்கு ஜனநாயகத்து மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே நம்ம கிளியராகவே தெரியுது இல்லைங்களா?
பேசுவோம், அது பேசுவோம். தரணிதரன், நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
நம்ம தலைவர் அவர் பிறந்தநாள் அப்போ 2023 மார்ச்சில் தான் அது இந்தியா அலையன்ஸ்க்கு நம்ம அஸ்திவாரம் போடுறோம். அப்போ அவர் சொன்னது என்ன தெரியுங்களா, யார் இந்த நாட்டுக்கு பிரதமர் ஆவறான முக்கியம், யார் ஆகக்கூடாதுங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு. ஸோ இந்தியா கூட்டணியோட ஃபவுண்டேஷன் பிரின்சிபல் என்னன்னு வந்து பார்த்தோம்னா அப்ஹோல்டிங் டெமோக்ரஸி பாயிண்ட் 1, ரெண்டாவது ஸ்டேட் அட்டானமி, மூணாவது செக்குலரிசம். இந்த ஃபவுண்டேஷன் இதை வந்து இந்தியா கூட்டணி எந்த கட்சியுமே மீறல. இப்போ தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு கூட்டணி இருக்குது பாருங்க, அது ஏன் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா தலைவர் அதை ஆரம்பிச்சும் போது 2018 சொன்னார், இது வந்து ஒரு தேர்தல் கூட்டணி அல்ல, இது வந்து ஒரு கொள்கை கூட்டணின்னு. இந்தியா கூட்டணி அது மாதிரி தான் கொள்கை கூட்டணி. ஸ்டேட் வைஸாக நீங்கள் இந்த எங்கள் ஸ்டேட்குள்ளார பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா சிபிஎம்க்கும் காங்கிரஸுக்கும் ஒரு சில வேறுபாடுகள் இருக்கும் சரிங்களா.
இல்ல, கூட்டணியை யாரும் கொஸ்டின் பண்ணவே இல்லை. 6 மாநில முதல்வர்
நீங்கள் வந்து இதே இந்த வெஸ்ட் பெங்கால் போனீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸுக்கும் வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் பாலிசின்னு வரும்போது ஐடியா ஆஃப் இந்தியா வரும்போது இந்தியா கூட்டணி எல்லாருக்கும் ஒரே ஐடியா தான். ஆனால் பாஜக அது கிடையாது.
இல்ல, அதுதான் சொல்ல, நிதி